பா போய் இப்போ புள்ளைய பார்க்க போகிறேன்.
சதீஷ்
என்ன வார்த்தை சொன்னா தெரியுமா? புள்ள உனக்கு பிறகவே இல்லை, எத்தனையோ பேருக்கு பெற்றுட்டு அந்த புள்ளைன்றாங்க.
சதீஷ் சதீஷ் ஒரு நிமிஷம்.
சொல்லலைன்னு சொல்ல சொல்லு. உங்கள் வீட்டில் போயிட்டு
நீ சொன்ன, நீ தான் சொன்னியா அந்த மாரி
டேய் தம்பி,
அவங்க
போனை வச்சுக்கின்னு
அதெல்லாம் இருக்கட்டும். இதெல்லாம் வந்து ஒரு டென்ஷன்ல குடிச்சிட்டு வந் வரும்போது, இல்லை நீங்க ஏதாவது போய் தப்பு பண்ணிட்டு அவன் அவளை வந்து அவமானப்படுத்தும் போது, இல்லை நம்ம புருஷன் இப்படி இருக்கானே நமக்கு எவ்வளோ அவமானமா இருக்கே தோணும் போது அவ வாயிலேருந்து வருது வார்த்தைகள். அதை வச்சுட்டு நீ சொல்லக்கூடாது. கரெக்டா சொல்லு, கரெக்டா ஒரு நல்ல
அது எப்படி வருங்க மேம் வாயில் அதுமாரி?
ஒரே ஒரு நிமிஷம். நாளைக்கு நீ ரோட்ல போட்டுட்டு இருக்கிறத திருட்டு பொண்ணோட புருஷன் சொன்னா உனக்கு எப்படி இருக்கும்? இல்ல திருட்டு பயலோட பையன்னா உனக்கு எப்படி இருக்கும்? இருக்குமா இருக்காதா? வருத்தமா? எல்லாரும் நல்லா மானத்தோட வாழணும்னு தானே நினைப்பாங்க.
நான் ஒழுங்கா இல்லையா மேம்? கேளுங்க.
இல்ல சொல்றாங்களே,
ஆ
இத பாரு, இங்க பாரு,
சொல்லுங்க மேம்.
எல்லாருக்கும் மானமா வாழணும்னு இருக்குமா இருக்காதா?
இருக்குங்களாங்க மேம்?
இருக்கும். ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது என்ன நினைச்சு கொடுப்பாங்க? தம்பிக்கு கொடுக்குறோம், நல்லபடியா வச்சுப்பான், அப்படித்தானே கொடுப்பாங்க.
சரிங்க மேம்.
ஆஹ் அப்ப அவங்களுக்கு எவ்வளவு ஏமாற்றம் ஃபீலா இருக்கும். நீ நீ தப்ப பண்ணியிருக்கன்னு உனக்கே தெரியும்.
சரி தம்பி கொடு. நான் தப்பு பண்ணிக்கிறேன், நான் இல்லைன்னு சொ சொல்லலைங்க மேம்.
ஆஹ் அது எப்படிப்பா பொண்டாட்டி எப்படிப்பா அது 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 எப்படிப்பா?
நான் நான் இல்லைன்னு சொல்லி அதே மாதிரி அவங்களோட தப்புலாம் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அது எப்படி?
இல்ல அது அது நான் பேசுறேன், அது நான் பேசுறேன்டா தம்பி, நான் அது அது நான் பேசுறேன்னு சொன்னேன்ல.
ஏன் அது மட்டும் அந்த பொய் பொய் பாரு. இப்போ சின்ன
இப்ப நான் கேட்கறது, எந்த பொண்ணா இருந்தாலும் புருஷன் வந்து திருடுறான்னு சொன்னா அவளுக்கு எப்படி எப்படி இருக்கும்? கஞ்சியோ கூழோ மானத்தோட வாழணும்ல, அதுதானே ஒரு பொண்ணுக்கு முக்கியம். அங்கேயே தப்பு நடந்து போச்சு, அதுக்கப்புறம் எப்படி அவளை ஒண்ணு மதிப்பா சொல்லு? தலை நிமிர்ந்து நாம நடக்க முடியுமா ஊர்ல? அங்கேயே தவறு நடந்து போச்சே. எதுக்கு வாழ்க்கையை இப்படி கெடுத்துக்கிறீங்க? உழைச்சு சம்பாதிக்கலாமேப்பா. உங்களுக்கு அந்த எண்ணமே இல்லையா? இல்ல அந்த பழக்க தோஷமா திருடாம இருக்க முடியாது?
பெயிண்டிங் வேலைக்கு போவான், டெய்லியும் கரெக்டாக போயிடுவான். இவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்கன்னா வச்சுக்க என்ன சொல்லிட்டு போவாங்க? நான் போய் ரெண்டு நாள் மூணு நாள் நின்றுட்டு வரேன்ட்டு போவாங்க. நீ நாலஞ்சு நாள் கூட இருந்துரு, மாதம் கணக்கு வரைக்கும் உங்கள் அம்மா ஊரில் இருக்கிற வரைக்கும் அங்கேயே இருக்கிறது.
பேசு.
கேட்டாக்கா வச்சுக்க அவங்க அக்கா இருக்கிற வரைக்கும் இருக்கிறேன்னுவாங்க. அவங்க மாமா அவங்க அவங்க அக்கா வீட்டுக்கார் மட்டும் வந்து கூட்டு வாங்க, அவங்க அக்காலாம் பசங்களை கூட்டிட்டு போயிடுவாங்க. நான் போய் கூட்டாக்க வர மாட்டாங்க.
ஏன் வரமாட்டேன்னு கேளுங்க மேடம்.
அதை தான் ஏன்னு கேளு கேளுங்க மேம்.
நான் ஒரு விஷயம் கேட்கணுமாப்பா? நீ நீங்க எங்க இருக்கீங்க?
வீட்டில் இருக்கிறோம், டெய்லி வேலைக்கு போவோம்.
வீட்டு வீட்டுல உங்க அம்மா அப்பா எல்லாம் எங்க இருக்காங்க?
அவங்க கொல்லிக்கு போயிடுவாங்க.
உங்க வீட்டுல தானே இருக்காங்க?
ஆமாம்
சரி, அவளும் அவன் அம்மா அப்பாவை விட்டுட்டு தானே வந்திருக்கா. ஒரு பொண்ணு அம்மா அப்பா வீட்டுக்கு போனா உங்களுக்கு ஏன் இவ்வளவு கோவம் வருது?
கரெக்ட். கோவம் இல்லைன்றது நானே எட்டுன்னு போய் விட்டுலாம் வந்துக்கிறேன்.
அப்போ நீங்க போலாமா? நீங்க போய் அவங்க வீட்லயே போய் இருக்க முடியுமா?